அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தினமும் 30 கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்திங்கன்னா 48ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இன்று பார்த்திங்கன்னா சிஸ்டம் கொஞ்சம் ப்ராப்ளம், ஓஎஸ் போட்டுட்டு தான் இப்போ நான் வீடியோ பதிவு, அதனால் லேட்டாக தர்றேன். அதனால் கொஞ்சம் தயவு கூர்ந்து எல்லாம் மன்னிச்சுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா கூடுதல் தகவல்களாக வந்து கலைச்சொற்களை அறிந்து கொள்வோம் என்னங்கிறத பார்த்துட்டு 30 கேள்விகள் பார்க்கலாம். இதெல்லாம் ஓல்டு புக்கில் இருந்து தான் நம்ம கொடுத்துட்டு வர்றது. பர்சிஸ்டன்ஸ் ஆஃப் விஷன் அப்படின்னா பார்வை நிலைப்பு, டப்பிங் ஒளிச்சேர்க்கை, டைரக்டர் இயக்குனர், ஷூட்டிங் படப்பிடிப்பு, கார்ட்டூன் கருத்துப்படம், நெகட்டிவ் எதிர்ச்சுருள், கேமரா படப்பிடிப்பு கருவி, ட்ராலி நகர்த்தும் வண்டி, மைக்ரோஃபோன் நுண்ணொலி பெருக்கி, ப்ரொஜெக்டர் அப்படின்னா படவீழ்த்தி, லென்ஸ் உருப்பெருக்கி, மோஷன் பிக்சர்ஸ் இயங்குறு படங்கள் என்பது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலைச்சொற்களில் அடுத்த ஒரு கலைச்சொல் இது வந்து 12th Tamil old புக்கில். சில அலுவலக கலைச்சொற்களுக்கு தமிழாக்கம்: ரெக்கார்டு ஆவணம், செக்ரட்டரி செயலர், மேனேஜர் மேலாளர், ஃபைல் கோப்பு, ப்ரோநோட் ஒப்புச்சீட்டு, பால்கனி முகப்பு மாடம், பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, டிசைன் வடிவமைப்பு, சாம்பியன் வாகை சூடி, விசா நுழைவு இசைவு, டெலிகேட் பேராளர். இது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். டெலிகேட்னா பேராளர். ஸ்பெஷல் பஸ் தனி பேருந்து, ப்ரொப்போசல் கருத்துரு, ஆட்டோகிராஃப் வால் தொப்பம், விசிட்டிங் கார்டு காண்பு சீட்டு, ப்ரீப்கேஸ் நம்ம சூட்கேஸுன்னு சொல்கிறோம், குறும் பெட்டி, லம்சம் அப்படின்னா திரட்சி தொகை, மெயின் ரோடு முதன்மை சாலை, புரோட்டோகால் மரபு தகவு, செக் காசோலை, ரசீது பற்றுச்சீட்டு. இதில் நம்ம புரோட்டோகால், லம்சம் இதெல்லாம், ப்ரொப்போசல் இதெல்லாம் வந்து இப்போ நம்ம பார்த்த வீடியோ பதிவில் பார்த்துருப்போம். இதெல்லாம் ஓல்டு புக்கில் இருந்து சில கலைச்சொற்கள். அதே மாதிரி இதழியல் கலைச்சொற்களும் கொடுத்துருக்காங்க. புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ், டெட்லைன் குறித்த காலம், எடிட்டோரியல் தலையங்கம், ஃபேக் நியூஸ் பொய் செய்தி, ஃப்ளாஷ் நியூஸ் சிறப்பு செய்தி, போலியோ நம்பர் இதழ் எண், கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, லே அவுட் செய்தித்தாள் வடிவமைப்பு. இதில் அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள் என்னங்கிறத பார்த்தோம். இதில் 30 கேள்விகள் என்னென்ன பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. பேச்சு வழக்கு சொல்லுக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிந்து எழுதுக. இன்னைக்கு காத்தால காப்பி குடித்தேன். இதற்கு எழுத்து வழக்கில் என்ன வரும்?
காஃபி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலையில் குழம்பி நீர் குடித்தேன். குழம்பி நீர், இதில் பிறமொழி சொற்களில் இதுவும் இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அடுத்தது பாருங்க, இருபொருள் தருக. தலை என்பதை குறிக்கும் இரு பொருள் என்னென்ன? அப்படி ஆப்ஷனில் தலைனா முதன்மை, தலை என்பது சிரத்தை குறிப்பதாகும். இருபொருள் தருக. நிறை, நிறை என்பதை குறிக்கும் இரு பொருள்கள் என்னென்ன? நிறை என்பது சால்பு மற்றும் எடையை குறிக்கும் சொல்லாகும். சொல் பொருள் பொருத்துக. அலுவம் வங்கம்னா என்ன? இயம்பினான்னா என்ன? அன்ன மான கூர்களி. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. அலுவம் வங்கம் பெயர் திரிசொல், இயம்பினான் பயின்றால் வினை திரிசொல், அன்னமான இடை திரிசொல், கூர்களி உரு திரிசொல்லாகும். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று, விளைநிலமாக இனிய சொல்லையே கொள்ள வேண்டும். இதில் சரியான தொடர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொள்ள வேண்டும் இனிய சொல்லையே விளைநிலமாக. இதில் சரியான தொடர் இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும் என்பது சரியான தொடர். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒஞ்சி. ஒஞ்சி அப்படின்னா நம்ம இது துளுவில் தான் வரும்னு நினைக்கிறோம். ஒஞ்சி என்பது ஒன்று என்பதை குறிக்கும். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினைத்தொடரை கண்டறிக. ஆப்ஷனில் எது செயப்பாட்டு வினைத்தொடராகும்? ஆப்ஷனில் பத்திரம் பதிவு செய்யப்பட்டது என்பது செயப்பாட்டு வினைத்தொடர். பண் என்னும் சொல்லுக்கு இணையற்ற சொல் எது? இணையற்ற சொல் தான் கேட்டிருக்காங்க. பண் என்ற சொல்லுக்கு இசை, பாடல், ஓசை என பொருள்படும். பணி என்பது இணையற்ற சொல்லாகும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? குளிர்ச்சி, சாந்தம், மென்மை ஆகிய சொற்கள் குறிப்பது எதைன்னு பார்த்தீங்கன்னா தன்மை. மூன்று சுழியின் தன்மை என்பது சரியான ஒன்று. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். கிளை என்ற பொருளை கொண்ட சொல் எது? கிளை என்ற பொருளை கொண்ட சொல் ஆப்ஷன்ல கொம்பு என்பது சரியான விடை. எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. வாங்க சாமி வாங்க, வாருங்கள் சுவாமி வாருங்கள், வாருங்க சாமி வாருங்க. இதில் சரியான எழுத்து வழக்கு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. வாருங்கள் சுவாமி வாருங்கள் என்பது சரியான எழுத்து வழக்கு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பயன்படுத்துக. மார்க்கம்.
குணம் இருந்தாலா, பணம் இருந்தாலா? இதில் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பது சரியான விடை. மேகசின் இதனுடைய சரியான தமிழ் சொல் என்ன? மேகசின். மேகசின் என்பது பருவ இதழை குறிப்பதாகும். கலை என்னும் சொல்லிற்கு பொருத்தமுடைய இரு பொருளை கண்டறிக. கலை அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. கலை என்பது வயலில் கலை, முகத்தின் ஒளி என்பதை குறிக்கும். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. இனியன் நன்கு படித்தான், அதனால் தேர்ச்சி பெற்றான். Full stop. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதனால் கமா வந்திருக்கு, ஃபுல் ஸ்டாப் கமா வந்திருக்கு, இங்கே ஃபுல் ஸ்டாப், இங்கே இதில் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒன்று இனியன் நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான் என்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது எதுவென கண்டறிக. வினைமுற்று எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் என்பதுதான் சரியான விடை. வண்டு என்பதுடன் பொருந்தி வரும் ஒளிமரபு சொல் எது? வண்டு என்ன பண்ணும்? ஆப்ஷன்ல வண்டு முரளும் என்பது சரியான ஒளிமரபாகும். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? இது நம்ம அடிக்கடி பார்த்ததுதான். ஓர் உயிரெழுத்து, இது உயிர் மெய்யெழுத்துக்கு வருங்கிறது. அப்போ இதில் எது வரும்? இது தே வர்றப்ப ஒரு வந்திருக்கணும், ஓர் வர்றது தவறு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா அழகிய ஓர் வந்திருக்கணும், இதில் ஈ வந்திருக்கிறதுனால ஓர் தான் வந்திருக்கணும். இப்போ சரியான ஒன்று ஓர் இனிய காலை பொழுது என்பது சரியான விடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. தமிழர் நாகரிக வளர்ச்சியில் சிற்பம் கல்லில் வடித்த கவிதைகள் எனலாம். கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அமைக்கும் கலையே சிற்பக்கலை. சிற்பக்கலை பற்றி திவாகர நிகண்டு, மணிமேகலை போன்றவற்றில் குறிப்புகள் காணப்படுகின்றன. பல்லவர் காலத்து தூண்களில் சிங்கம், யாழி, தாமரை, மலர் போன்ற சிற்பங்கள் இருந்தன. திருச்சி மலைக்கோட்டை, மாமல்லபுரம், காஞ்சிபுரம் போன்ற இடங்களில் பல்லவர் கால சிற்பம் கலை நுட்பத்துடன் அமைந்துள்ளன. பல்லவர் கால குடைவரை கோவில்களில் நுழைவாயில் இருபுறங்களிலும் காவலர் நிற்பது போன்ற சிற்பங்கள் படைக்கப்பட்டன. இதிலிருந்து 5 கேள்விகள். சிற்பம் கல்லில் வடித்த என்னன்னு பார்த்தோம், கவிதைகள். சிற்பம் என்பது கல்லில் வடித்த கவிதை எனலாம். திவாகர நிகண்டவில் சொல்லப்பட்ட கலை என்ன கலை?
திவாகர நிகண்டவில் சொல்லப்பட்ட கலை பார்த்தீங்கன்னா சிற்ப கலையாகும். தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் யாவை? தூண்களில் காணப்படும் சிற்பங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கம் மற்றும் யாழி போன்ற சிற்பங்கள் காணப்படுகின்றன. காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எவ்வகை கோவில்களில் செதுக்கப்பட்டன? காவலர் நிற்பது போன்ற சிற்பம் எவ்வகை கோயில்களில் பார்த்தீங்கன்னா குடைவரை கோவில்களில் செதுக்கப்பட்டன. திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருடைய காலத்தை சார்ந்தது? திருச்சி மலைக்கோட்டையில் காணப்படும் சிற்பம் யாருதுன்னு பார்த்தோம், பல்லவர் கால சிற்பங்களாகும். சரியான வினைமரபை தேர்க. கயல் பானை கற்றுக்கொண்டாள். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள் என்பது சரி. கலைச்சொற்களை அறிதல். பிளைன் என்பது எதை குறிக்கும்? பிளைன் என்பது சமவெளியை குறிக்கும் சொல்லாகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழி. இதற்குரிய வினா என்ன வினா? ஆப்ஷனில் பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது என்பது சரி. மது இருபொருள் என்னென்ன வரும்? மது என்பது தேனை குறிக்கும் மற்றும் கல்லை குறிப்பதாகும். பின்வரும் வினாத்தொடர்களில் ஏவல் வினாத்தொடரை கண்டறிக. ஆகுபெயர் என்றால் என்ன? இந்நூற்பாவிற்கு பொருள் யாது? தமிழ் புத்தகம் உன்னிடம்தானே இருக்கிறது. இதற்கு ஏவல்னா எது வரும்? நீ வரிசையில் நிற்க மாட்டாயா அப்படின்னு கேட்கறது தான் ஏவல் வினாத்தொடராகும். பொருத்தமான வினையடி. இப்போ வினை சொல்லின் அந்த வடிவம்தான் என்ன வரும்? வினையடியா வரும். புத்தகம் மேசையில் இருக்கிறது. இதில் இருக்கிறது தான் வினைச்சொல். அதனுடைய வினையடியா என்னவா இருக்கும்? கண்டிப்பாக இரு அடிச்சொல் மாதிரி வரும். இப்போ ஓடினான், அப்போ அதை என்ன பண்ணுவோம்? ஓடினான்னா ஓடு இன் கூட்டல் ஆன்னு பிரிப்போம். இதில் வினையடி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓடு. அப்போ விரைந்து ஓடினான் அப்படின்னா அந்த விரைந்துங்கிறது தான் நம்ம வினையடை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இருக்கிறதுக்கு வினையடியது இரு. தேன் வான் இவ்விரு சொற்களும் பொருந்தி வரும் சொல் எது? தேன் வான். இதற்கு என்ன வரும்? ஆப்ஷனில் தேன்வழி, வான்வழி, தேனடை, வானடை, தேன்படை, வான்படைன்னு சொல்ல மாட்டோம். தேன் துளி, வான் துளி என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.